ஹரி ஓம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லா நிலம் தரும் செய்வம் நெல் விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் பலம் தரும் மட்டும் தந்திடும் பெற்ற தாயின ஆயின செய்வம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோ நாராயண என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய திதி சஷ்டி, இரவு ஒம்பது மணி மூன்று நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, இரவு விடிய காலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் வரை. பிறகு அஸ்வினி ரேவதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் விடிய காலை நாலு மணி ஐம்பது நிமிடம் வரை. பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைய நேத்திர ரெண்டு ஜீவன் பாதி. நாள் முழுக்க சித்த யோகமும் பிறகு மரண யோகமும் கூடிய நாள். இன்று சுபமுகூர்த்த நாள். கடகத்தில் சூரியனும் சஷ்டி விரதம் சூன்ய திதி தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கும் நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. ராகு காலம் பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய வார சூளை வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால் பகல் பன்னெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்று சஷ்டி விரதம். முருகப்பெருமானை வெளி வழிபட சர்வதோஷ நிவர்த்தியாகும். குடும்ப ஒற்றுமை, தொழில் ஒற்றுமை மிகவும் சிறப்பான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திரமும் அதன் சார்ந்த ராசியும் ராசியோடு கூடிய நட்சத்திர பலனும் உங்களுக்கு இப்போது இன்றைய நாளில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் பிறந்த நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். நண்பர்களே, இப்போ இன்று மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்லோர் சந்திப்பு, காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு வரவு இல்லை என்றாலும் பெரிய அளவுக்கு இழப்புகள் இல்லை. நடுநிலையான நாள். பரணி நட்சத்திரம் மேசராசி, பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்கள் சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டும். மன உளைச்சல் ஏற்படும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உடன் இருப்பவர்களால் சிறு சிறு மன உளைச்சல், சிக்கல்கள், பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதனால் மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்று கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷப ராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்கள் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். நேற்றைய பொழுதில் சிக்கலாக இருந்தது இன்றைய நாளில் சாதகமாக மாறும். சர்வ காரிய ஜெயம் உண்டாகக்கூடிய நாள் இன்றைய நாள். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம் தேவை. உடன் இருப்பவர்களால் சிறு சிறு மன உளைச்சல், சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நிதானத்துடன் இருக்க வேண்டியது. தொழில், வர்த்தகம், வேலை செய்யும் இடத்தில், உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் மேலதிகாரி, பொதுஜனங்கள், வாடிக்கையாளர்களிடம், வர்த்தகம் தொழில் செய்பவர்கள், சுய தொழில் வாடிக்கையாளர்களிடம் பொறுமையோடு நிதானத்தோடு வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நடக்குது நல்லது. வீண் வம்பு வழக்குகளுக்கு வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். மிருக சீரிச நட்சத்திரம் மிதுனம் ரிஸ்ப ரிஸ்வராசி மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னிராசி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகி நன்மையான நாளாக இன்றைய நாள். நேற்றைய சிக்கல் இன்றைய தீர்வு மிகவும் சிறப்பாக நடக்கும். நன்மை வந்து சேரும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார மேன்மை கைகூடும். சுபகாரிய பேச்சு, ஆலயங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் மேலும் சிறப்புகள் கூடும். மிருக சீரிசம், அவிட்டம், சித்திரை நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் என்பதனால் அவர் இன்று சஷ்டி நாளில் வழிபட மிகவும் பலன் இரட்டிப்பாக கைகூடும்.
நண்பர்களே, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், ச சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானம் தேவை. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். நிதானத்தை கடைபிடிப்பது. வேலை செய்யும் இடத்திலும் தொழில் செய்யும் இடத்திலும் சிறு சிறு காயங்கள் அல்லது சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் முன் எச்சரிக்கையுடன் கவனத்தோடு இருந்தால் சிக்கல்களை தவிர்க்க உதவும். நண்பர்களே, இன்று புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துளாராசி விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் கூடும். எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். காரிய ஜெயமாகும். உடன் இருப்பவர்கள் வேலை செய்யும் இடத்தில் புதிய நண்பர்கள் சேர்க்கை அல்லது அவர்கள் மூலம் வரவு அல்லது மன திருப்தியான சம்பவம் நடக்க வாய்ப்பிருப்பதால் இன்று நாள் நல்ல நாள். பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருந்தாலே சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வரும். அவசரப்பட்டு வேகப்பட்டு சிறு சிக்கல்களை உருவாக்க உருவாக்காமல் கவனமுடன் இருப்பது மிகவும் நன்று. ஆயிலிய நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்கள் நேற்றைய தடைகள் அனைத்தும் இன்றைய நாளில் மிக சிறப்பாக நடந்தேறும். மேன்மையான நாள், நல்லோர் சந்திப்பு, பொருளாதார மேன்மை, எதிர்பார்த்த மன திருப்தியான சில தகவல்கள் கிடைக்கக்கூடும் என்பதனால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.